Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள இறுதி அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் குடும்ப மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. அதிபர் ரணில் வெளியிட்டுள்ள மற்றுமொரு வர்த்தமானி. திருகோணமலை நோக்கி சென்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நான்கு பேர் வைத்தியசாலையில். இலங்கையில் சிறுவர்களிடையே தீவிரமாக பரவும் நோய்கள், வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை. இலங்கையில் ஒரே நாளில் ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. நாளை முதல் குறைவடையவுள்ள முச்சக்கர வண்டி கட்டணம். வெளிநாட்டில் இருந்து வந்த பெண் கட்டுநாயக்கவில் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இதுவரை தமது சொத்துக்கள் மற்றும் கடன்கள் தொடர்பான பிரகடனங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு இந்த இறுதி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோருக்கு இது தொடர்பில் ஆணைக்குழு கடிதம் எழுதியுள்ளது. அதில் இதுவரையில் தமது சொத்துக்கள் மற்றும் கடன் பிரகடனங்களை கையளிக்காத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பிரகடனங்களை நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அமைச்சரவை மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் அத்தகைய பிரகடனங்களை ஜனாதிபதியின் செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்களின் சம்பளத்தின் மூன்றில் ஒரு பங்கிற்கு கூடுதல் கட்டணம் விதிக்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவின்படி பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்த நடைமுறைப்படுத்தப்படும் அதிபர் புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கப்படவுள்ளன. அந்த வகையில் தொலைத்தொடர்பு பரிவர்த்தனை ஆணைக்குழுவும் அதிபர் நிதியமும் இணைந்து இந்த புலமை பரிசில்களை வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் காப்பதோயதரம் கற்கும் ஆறாயிரம் மாணவர்களுக்கு மாதாந்தம் ரூபா ஆறாயிரம் வீதம் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு வழங்கப்படும். புலமை பரிசில் திட்டத்துக்காக ரூபாய் எண்ணூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
இந்த நிலையில் தரம் ஒன்று முதல் பதினோரு வரையான ஒரு லட்சம் மாணவர்களுக்கு மாதாந்தம் ரூபாய் மூவாயிரம் வீதம் பனிரெண்டு மாதங்களுக்கு புலமை பரிசில் வழங்கவிருப்பதோடு இதற்காக ரூபாய் மூவாயிரத்து அறுநூறு மில்லியனும் பிரிவின மற்றும் பிக்கு கல்வி நிறுவனங்களில் சாதாரண தரம் கற்கும் மாணவருக்கான புலமை பரிசில் திட்டத்துக்காக ரூபாய் இருநூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் வழங்கப்படவுள்ளது. குறிப்பாக காப்பது உயர்தரம் தகவல் தொடர்பான தொழில்நுட்ப பிரிவில் கற்கும் பிக்கு மாணவருக்கான புலமை பரிசில் திட்டத்துக்காக ரூபாய் எழுநூற்றி இருபது மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போது செயல்படுத்தப்படும் புலமை பரிசில் திட்டங்களுக்கு மேலதிகமாக இந்த திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியனுக்கும் அதிகமான தொகை மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. தற்பொழுது காப்பது உயர்தர மாணவர் மற்றும் தரம் ஒன்று முதல் பதினோரு வரையான மாணவர்களுக்காக இரு புலமை பரிசில் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து சேவைகளை அத்தியாவசிய சேவையாக்கும் அசாதாரண வர்த்தமானி அறிவிப்பை அதிபர் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வெளியிட்டுள்ளார். தொடருந்து பாதைகளின் போக்குவரத்து சேவைகளை வழங்குதல் மற்றும் பராமரித்தல் மிகவும் சிறப்பான சேவைகள் என வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக போக்குவரத்து சேவையை அத்தியாவசிய சேவையாக மாற்றும் விசேட வர்த்தமானி அறிவிப்பை அதிபர் வெளியிட்டிருந்த நிலையில் புதிய வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. அனுராதபுரத்திலிருந்து திருகோணமலை திசை நோக்கி பயணித்த சொகுசு கார் கொரவப்புத்தானை யானோயா பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவம் சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதன் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் கொரவப்பதான பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்த பெண்ணொருவர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த குழுவினர் திருகோணமலை பகுதிக்கு தனிப்பட்ட தேவைக்காக சென்ற போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாட்டில் உள்ள சிறுவர்களிடையே ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாசம் சார்ந்த நோய் நிலைமைகள் அதிகரித்து வருவதாக சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நோயின் அறிகுறிகளாக இருமல், சுவாசிப்பதில் சிரமம், இருமலுடன் வாந்தி வெளியேறல் போன்றவை காணப்படுகின்றன. நாட்டின் பல பகுதிகளில் தற்போது பரவி வரும் இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சலின் பின்னரும் இவ்வாறாக சிறுவர்களுக்கு ஆஸ்துமா ஏற்பட வாய்ப்புள்ளது. தூசி அதிகமுள்ள வீடுகளிலும் புகைப்பிடிக்கும் பெரியவர்கள் வசிக்கும் வீடுகளிலும் உள்ள சிறுவர்களுக்கு இவ்வாறு ஆஸ்துமா நோய் ஏற்படும் அபாயம் அதிகமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் இந்த நிலைமை குறித்து அச்சமடைய தேவையில்லை எனவும் முறையான சிகிச்சையின் மூலம் இதனை குணப்படுத்த முடியும் எனவும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரங்களுக்கு மேலாக இருமல் நீடிக்குமாயின் வைத்தியரை நாடி சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இது சலரோகத்துக்கான அறிகுறிகளாகவும் காணப்படக்கூடும் எனவும் சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் ஒரே நாளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தனகல, லுணுகம்பெகர, கிரியல்ல மற்றும் அம்பலாங்குடி ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிரியுல்ல ஹங்மெல்கல வீதியின் கொகிலாவல பிரதேசத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பதும் இருபத்தொரு வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். காலி கொழும்பு வீதியில் அம்பலாங்குடி பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காலி திசையிலிருந்து கொழும்பு திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை சாரதியால் கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. லுணுகம்பெகர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நூறு அடி வீதியில் வீதியை கடந்த ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த பாதசாரி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தி மூன்று வயதுடைய மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவரே உயிரிழந்துள்ளார். இதேபோல நெட்டம்புவ கங்வேல வீதியின் ஊராப்புல சந்தியில் பாதசாரி பெண்ணொருவர் மீது முச்சக்கர வண்டி மோதியதில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பெண் வட்டுப்பிட்டிவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். ரதப்பல ஊராப்புல பிரதேசத்தில் வசித்து வந்த அறுபத்தெட்டு வயதுடைய பெண்ணொருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். மேல்மாகாணத்தில் நாளை முதல் முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைக்கப்படவுள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாவது கிலோமீட்டருக்கு இதுவரை அறவிடப்பட்ட நூறு ரூபாய் தொண்ணூறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் லலித் தர்மசேகர மேலும் குறிப்பிட்டார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை அறிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டியில் பயணிப்பவருக்கு முதல் கிலோமீட்டருக்கு அதிகபட்சமாக நூறு ரூபாவும் இரண்டாவது கிலோமீட்டருக்கு தொண்ணூறு ரூபாவும் கட்டணமாக அறவிடப்படும். இரவு பத்து மணிக்கு முதல் காலை ஐந்து மணி வரை இந்த தொகையுடன் பதினைந்து வீதம் அதிகமாக சேர்க்கப்படும். அந்த கட்டணத்தை மீட்டரில் கணக்கிடுவதில் சிரமங்கள் இருப்பினும் ஏதேனும் அநியாயம் நடந்தால் சரியான தகவல்களுடன் காவல்துறைக்கும் பயணிகள் போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கும் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கும் பயணிகள் தகவல் தெரிவிக்கலாம். எனவே இந்த தொழிலில் ஈடுபடுவோர் நேர்மையுடன் செயற்பட வேண்டும். இல்லையேல் மக்களுக்கு முச்சக்கர வண்டி தேவை எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் அது டைனோசர் போல் அழிந்து போவதை தடுக்க முடியாது என தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கட்டுநாயக விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து நூறு சிகரெட் பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவர் எதிர்வரும் பதினேழாம் தேதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.